ரோமர் 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ரோமர் 10:17.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும்.
ஆதலால் விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி
கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும்.
தேவனுடைய வசனத்தினாலே வரும். விசுவாசம் கேள்வினால் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இது என்ன அர்த்தம்? நம்ம கேள்வி கேட்கணுமா இல்ல நாம கேட்கணுமா?
கேட்பதினால்.
கேட்கணும்.
வசனத்தில்.
நம்முடைய காதுனால் என்ன பண்ணணும்? கேட்கணும். வசனத்தை நம்ம கேட்கிறப்போ நமக்குள்ள விசுவாசமானது வேலை செய்யும். நிறைய பேர் சொல்றாங்க, என்ன விசுவாசத்துக்காக ஜெபம் பண்ணிக்கோங்க பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட விசுவாசம் பெருகணும், அதுக்காக என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வேதம் வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க விசுவாசம் பெருகணும்னா நீங்க என்ன செய்யணும்? தேவனோட வார்த்தையை என்ன செய்யணும்? அதிகமாக நீங்க கேட்க வேண்டும். இயேசுவானவர் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது எவ்வளோ காரியங்கள் ஒன்று தன்னுடைய சீஷர்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த பகுதியெல்லாம் எடுத்து நம்ம வாசிக்கிறப்போ அந்த வார்த்தைகள் மூலமாக நமக்குள்ள என்ன செய்யும், இதயத்துல அந்த விசுவாசம் வந்து வளர முடியும். அதனால வந்து நம்ம என்ன செய்யணும், விசுவாசத்தை பெருக்க வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்யணும், தேவனோட வார்த்தைகளை அதிகமாக கேட்க வேண்டும், தியானிக்க வேண்டும். அதுதாங்க நம்ம செய்ய வேண்டியது. விசுவாசத்துக்காக ஜெபிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு முன்னாடி ஆண்டவர் வார்த்தை எனக்காக என்ன செஞ்சு வச்சிருக்கிறார், தேவனோட வசனம் என்ன சொல்லுகிறது, இயேசுவானவர் எதை காரியத்தை செய்து முடித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவரோட வார்த்தையை தினந்தோறும் என்ன பண்ணணும், கேட்கணும். ஏதோ ஒரு நாள் கேட்டுட்டு ஏதோ ஒரு மெசேஜ் கேட்டுட்டு விட்டுறது இல்ல, தொடர்ந்து கேட்கணும். எப்போ தொடர்ந்து கேட்கறது எப்படிங்க? காதுல கேட்டா மட்டும் பத்தாது, காதுல கேட்கிற அந்த விஷயம் இதயத்துக்குள்ள போகிற வரைக்கும் என்ன பண்ணணும், கேட்கணும். இதயத்துக்குள்ளேயும் எப்படி இந்த சதையும் ரத்தமும் ஒன்னா இருக்கிற மாதிரியும் தேவனோட வார்த்தையும் உம்முடைய இருதயமும் எப்படி இருக்கணும், ஒன்னா இருக்கிற அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும், டெய்லி நீங்க என்ன பண்ணணும், தேவனோட வார்த்தையை எடுத்து கேட்கணும். சரியான வார்த்தைகளை கேட்கணும், கண்டதும் கேட்டுறக்கூடாது. அதனால்தான் நம்ம என்ன சொல்றோம், சில டிவியில சில நிகழ்ச்சியெல்லாம் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அது பார்க்கறாங்க, அதையே கேட்கறாங்க, அதையே தியானிக்கிறாங்க. என்ன நடக்கும், அதுக்கு ஏற்ற அவுட்புட், அதுக்கேற்ற ரிசல்ட் வந்து கிடைக்கும். உண்மைதானே? பாருங்க, யாரோ ஒருத்தர் இந்த பேய் படம் பார்த்துட்டு நைட்டு போய் படுத்து தூங்கி இருக்காரு. பார்த்தா நைட்டு ஃபுல்லா என்ன வந்திருக்கு, கனவு ஃபுல்லா அதுதான் வந்திருக்கு. ஸோ அதனால்தான் நம்ம சொல்றது வந்து சில நிகழ்ச்சியெல்லாம் என்ன பண்ணாதீங்க, நீங்க பார்க்காதீங்க, இதுக்கு நேரத்தை என்பதை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அதையே பார்த்து அதையே யோசிச்சு அதையே கேட்டு அதையே தியானிக்கிறப்போ அது வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து பிரதிபலிக்கிறது என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார், எனக்காக சிலுவையில் என்ன சம்பாதித்து வைத்திருக்கிறார், கடவுளுடைய இரக்கம் என்ன, கடவுளுடைய தியாகம் என்ன, கடவுளுடைய நன்மைகள் என்ன, அதை வந்து என்ன செய்யணும், நம்ம தியானிக்கணும். கடவுள் வார்த்தைகள் நம்ம தியானிக்கணும். அப்படி டெய்லி நம்ம தியானிக்கிறப்பதான் அந்த வார்த்தைகள் நம்முடைய இதயத்துக்குள் ஊடுருவி, அதன்படி இதயத்துல ஊடுருவி அதுக்கப்புறம் வாழ்க்கையில வந்து விசுவாசத்தை நமக்கு வளர்க்க செய்ய தேவனோட வார்த்தை வந்து நமக்கு உதவியாக இருக்கிறது. நீங்க 12 மணி நேரம் பாஸ்டிங் ஜெபம் பண்ணுங்க, ஒன்னும் நடக்காது. 48 நாள் பாஸ்டிங் ஜெபம் பண்ணுங்க, ஒன்னும் நடக்காது. எது நடக்கும்? பட்டினி தான் வரும், அல்சர் தான் வரும், வேற ஒன்னும் வரப்போவது கிடையாது. ஆனா தேவனோட வார்த்தை எடுத்து டெய்லி என்ன பண்ணுங்க, கேட்டு பாருங்க, விசுவாசம் வரும். 48 நாள் ஜெபம் பண்ணாலும் சரி, 50 நாள் ஜெபம் பண்ணாலும் சரி, இல்ல இயேசு கிறிஸ்து பாஸ்டிங் தான் பாத்தீங்களா, அது காட்டுல ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் சரி, ஒண்ணும் நடக்க போறது கிடையாது, விசுவாசம் வரப்போறது கிடையாது. தேவனோட வார்த்தை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, தியானிங்க. தேவனோட வார்த்தை வந்து டெய்லி டெய்லி நீங்க என்ன பண்ணுங்க, கேட்கிறப்பதான் உங்களுக்கு அந்த விசுவாசமானது வளரும். இதுதாங்க வேத ஒரு ப்ரொசீஜர் வச்சிருக்கு. இப்படிதான் விசுவாசத்தை நீங்க என்ன பண்ணணும், வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சில பிரமாணங்களை தேவன் என்ன செஞ்சிருக்காரு, ஞாபகம் இந்த இடத்துல பண்ணதை என்ன செய்ய முடியுது, பார்க்க முடியுது. சரி, வேத வசனத்தை நம்ம கேட்கிறோம், கேட்டு அப்படியே எடுத்துக்கலாமா? தியானிக்கிறோம், சரி தியானிக்கிறோம், அப்படியே விட்டுலாமா?
அதன்படி செய்யும்.
அதன்படி செய்யணும்னு என்ன பண்ணணும், அறிக்கையிடணும். என்ன பண்ணணும்? அறிக்கையிடணும். வேத வசனத்தை நான் கேட்கிறேன், கர்த்தர் நல்லவர் அப்படின்னு சொல்றேன், ஆண்டவர் சுகமாக்கும் கர்த்தர் சொல்லி நான் கேட்கிறேன், ஐஸ்வர்யத்தை தருகிற வேதனையற்ற ஐஸ்வர்யத்தை தருகிற கர்த்தர்னு சொல்லி நான் கேட்கிறேன். கேட்டுட்டு இதயத்துல வச்சுட்டு இருந்தா மட்டும் போதாது, அதை காலை தோறும் எந்திரிச்சு வாயை திறந்து என்ன சொல்லணும், என் இயேசு நல்லவர். ஆமென். என் இயேசு நல்லவர், என் இயேசு ஜீவனுள்ள தேவன், என்னை வாழ வைக்கிற தேவன், என்னை பிரகாசிக்க வைக்கிற தேவன், எனக்கு போதுமானவர் அப்படின்னு சொல்லி காலையில எந்திரிச்சு என்ன பண்ணணும், நீங்க சொல்லணும்.
அப்படிதானே? அப்ப டெய்லி எடுத்து சொல்றப்பதான் உங்க காதுக்கு மறுபடியும் என்ன செய்யும்? உங்க காது கேக்குது. உங்க வாயில சொல்றீங்க கர்த்தர் நல்லவர் வாயில சொல்றீங்க. கர்த்தர் நல்லவன் சொல்றப்ப வாயில வந்து என்ன செய்யுது? சொல்றப்போ காது மறுபடியும் கேக்குது. மறுபடியும் இதயத்துக்குள்ள என்ன ஆகுது? வேலை செய்யுது. நீங்க தொடர்ந்து இதே செஞ்சு பாருங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருந்து பாருங்க. அது உங்க காது பட கேட்கும். அந்த காது பட கேட்கிறப்ப விசுவாசமானது பெருகும். விசுவாசம் ஒரு சின்ன ஒரு கடுகு மாதிரி ஆரம்பிச்சா போதும், பெரிய பெரிய மரமா வந்து நிற்கும். ஸோ நீ டெய்லி நீங்க என்ன பண்ணுங்க, அந்த விசுவாசத்தை வளர்க்கணும்னா தரமான சத்தியத்தை எடுத்து கேளுங்க. தரமான சத்தியத்தை கேளுங்க. தேவனோட வார்த்தை எடுத்து படிங்க. எது நிறைய யூடியூப்ல நிறைய வருதுங்க, எவ்வளவோ காரியங்கள். அதுல இல்ல, தரமானதை சூஸ் பண்ணணும். எல்லாம் சத்தியம் தானே எடுத்து பேசிட்டு இருக்க கூடாது. எல்லாம் சத்தியம் தானே சொல்லி கேட்டுட்டு இருக்க கூடாது. தரமான எடுத்து நம்ம பேசணும். தரமான எடுத்து நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும். கண்டதெல்லாம் கேட்ட பயந்தா வரும். இல்ல சில பிரசங்கர் நான் பார்த்திருக்கேன். சில பிரசங்கர் வந்து பேசுறதெல்லாம் கேட்கிறப்போ உன் கையை உடைப்பார், உன் காலை உடைப்பார். ஏன் இப்படி எல்லாம் கடவுளை வந்து அவர் அடியாள் வேலையை செஞ்சுட்டு இருக்காரு? இல்ல அவர் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் கடவுளால் அப்படி செய்யற ஆண்டவர் கிடையாது. கொடூரமான கடவுள் வந்து என்ன செய்யறாங்க? இந்த மாதிரி ஆட்கள் கிரிமினல் ஆக்கிட்டு இருக்காங்க. கடவுள் என்ன ரொம்ப மோசமான ஆளுமும் இவங்க என்ன பெரிய ஓகேஸ்வரராகவும் என்ன பண்றாங்க, தன்னை சித்தரிச்சுக்கிறாங்க. நான் என்ன சொல்ற சொல்லிட்டுப்பா அப்படிம்பாங்க. ஓ ரொம்ப பாருங்க, இது மாதிரி இருக்க இந்த மாதிரி சத்தியத்தெல்லாம் கேட்டுறாதீங்க, வாழ்க்கை வந்து இடிஞ்சு போயிடும். கர்த்தர் நல்லவருங்க, கோடான கோடி நல்லவர். நம்ம கையெடுக்கிறது காலெடுக்கிற பிசினஸ் அவர் பண்ணல, சரியா? ஸோ கர்த்தர் நல்லவர், அதை ருசித்து பாருங்க. தரமான சத்தியத்தை எடுத்து நாள்தோறும் காது கேட்க நீங்க என்ன பண்ணுங்க, கேட்கிறப்போ வாசிக்கிறப்போ உங்க வாழ்க்கையில அந்த விசுவாசமானது பெருகும். தயவு செஞ்சு என்ன பண்ணுங்க, தரமானதை சூஸ் பண்ணுங்க. நலமானது என்ன பண்ணுங்க, சூஸ் பண்ண. பைபிள் அதானே சொல்லுது, நீங்க சூஸ் பண்ணணும். நலமானது என்ன பண்ணுங்க, தேர்ந்தெடுத்து நீங்க பேசணும். அப்படி பேசுறப்ப தான் நன்மையை புசிக்க முடியும். நான் சொல்ல, பைபிள் சொல்லுது. நீதிமொழிகள் 13:2 என்ன சொல்லுது? மனுஷன் தன் வாயின் பலனினால் நன்மையை புசிப்பான் இருக்கு. அப்படித்தானே வாசிங்க.
மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான்.
நன்மையை புசிப்பான். போதும். மனுஷன் தன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். உங்களுக்கு நன்மை வேணுமா? வாயை திறந்து கர்த்தரோட வார்த்தை எடுத்து பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? சுகம் வேணுமா? சுகம் ஒரு நன்மை தானே. ஆரோக்கியம் ஒரு நன்மை தானே. செழிப்பு ஒரு நன்மை தானே. நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ற ஒரு நன்மை தானே. அதை எடுத்து டெய்லி என்ன பண்ணுங்க, உங்க வாயை திறந்து ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுங்க, உங்க காது கேட்க அறிக்கையிடுங்க. கர்த்தருடைய வசனத்தை எடுத்து உங்களோட வாயில வச்சு டெய்லி என்ன பண்ணுங்க, அதுக்கு நேரா உங்க கண்களை திருப்பி என்ன பண்ணுங்க, அறிக்கையிடுறப்போ அதுக்குண்டான பலனை, அதுக்குண்டான நன்மைகளை நீங்க என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும்.
சோ நம்ம பேசுற வார்த்தையில ரொம்ப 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 என்ன பண்ணணும்? கவனமா இருக்கும். பாருங்க பாருங்க, நீதிமொழிகள் 10:11 பாருங்க. நீதிமொழிகள் 10:11 என்ன சொல்லுது பாருங்க.
நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று.
நீதிமானோட வாய், நீங்களே யாருங்க? நீதிமான். இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்டு யாராக இருந்தாலும் நீங்களே யாருங்க? நீதிமான். சோ நீங்க நீதிமான். வாசிங்க.
அவனுடைய வாய் ஜீவ ஊற்று.
அவனோட வாய் ஜீவ ஊற்றுறாமா. ஹலோ, இருக்கீங்களா? உங்களை பத்தி தாங்க சொல்லுது பைபிள், வேற யாரோ பத்தி சொல்லல, உங்களை பத்தி தான் சொல்லுது. நீங்க நீதிமான் சொல்லுது, உங்க வாய் வந்து ஜீவ ஊற்றுறாமா. ஜீவன், ஜீவன் பிறப்பிக்கும். தீன்மை இல்லைங்க, ஜீவன், ஜீவன், ஒட்டுமொத்த ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிறைவாழ்வு. அந்த ஜீவன் உங்க வாயிலிருந்து புறப்படுமாமா. நீங்க டெய்லி என்ன பண்ணணும்? அந்த ஜீவனை பேசுங்க. தீன்மை இல்லைங்க, ஜீவனை பேசுங்க. நிறைய சொல்லி பாருங்க, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும், அப்படிதான் நடக்கும். நீங்க சொன்ன நீங்களே தீர்க்க தரிசனம் சொல்லிட்டீங்கல்ல, எனக்கு மட்டும்தான் இப்படி பிரச்சனை வரும், எனக்கு மட்டும்தான் வருஷம் வருஷம் என்ன ஆகுது, எனக்கு இந்த கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா நீங்க தான் பெரிய, உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் தீர்க்கதரிசி, நீங்க சொன்னபடியே ஆகும். சொல்றாங்கல்ல, ஒரு பிரதர் என்கிட்ட சொன்னார், கரெக்டா மே மாசம் வந்துச்சுன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும். கரெக்டா அதே மாதிரி ஆயிட்டு இருக்குங்க. ஏன்னா அவரே சொல்லிட்டாரு பாத்தீங்களா, மே மாசம் வந்துச்சுன்னா எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும். நானும் பாக்குறேன், மே மாசம் வந்து எங்கேயோ போய் என்ன பண்ணிட்டாரு, கீழே போய் விழுந்து எந்திரிச்சு வந்துடுறாரு. ஏன் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப அதை விசுவாசிக்கிறாரு. அதை விசுவாசிக்கிறாருங்க. விசுவாசி போய் அவருக்கு எப்படி வேலை செய்யுது பாருங்க, ஆப்போசிட்ல வேலை செஞ்சுட்டு இருக்கு பாருங்க. அதை விசுவாசிக்கிறாரு, அதன்படி என்ன பண்ணுது, நடக்குது. சரி, வேலைக்கு போறாங்க. வேலைக்கு போறப்போ அங்க பிரச்சனைகள், வேலைன்னா எல்லா இடத்துல பிரச்சனை இருக்குதான் செய்யுது. எந்த வேலையில பிரச்சனை இல்லாம இருக்கு? போற இடத்துல என்ன காப்பீட்டு விரிச்சு வாங்க அப்புறம் welcome பண்றாங்களா? எங்கேயும் welcome பண்றது இல்லை. எவ்வளவு டென்ஷன் இருக்கு, ஒர்க் இருக்கு, ஒர்க்ல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இவங்க சொல்றது எனக்கு மட்டும் பாருங்க, எனக்கு மட்டும் பாருங்க, இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. சொன்னபடியே நடக்குதுங்க. ஏன்னா இவங்க சொல்லிட்டாங்களே, டிக்ளேர் பண்ணிட்டாங்கல்ல, எனக்கு மட்டும் தாங்க போட்டு பெண்டு கழட்டுறாங்க, மீதி எல்லாத்தையும் என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. சொன்னபடியே நடக்கும். ஏன்னா இவங்க சொல்லிட்டாங்கல்ல. அப்போ நம்மளை குறிச்சு நம்ம பேசுறது கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளை பத்தி நம்ம என்ன பேசுறோம்? திங்கள் முதல் சனி வரை எது பேசணும் தெரியணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்ன பண்ணுறது, ரெண்டு பேரையும் சோத்திரம் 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 அல்லேலூயா, எல்லாத்தையும் பிரசனம் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவோம் நம்ம, அப்படியே பரலோகத்துல இருக்க மாதிரி இருந்துருவோம். திங்கக்கிழமை வந்துச்சுன்னா பச்சுக்குள்ள பழையபடிக்கு என்ன ஆயிரும், அந்த பேச்சு வந்துரும் இல்ல? சோ பாருங்க, அப்ப யோசிக்கணும், நம்மளுக்கு நம்ம என்ன வார்த்தை நம்ம பேசுறோம், நம்ம என்ன வார்த்தை நம்ம பேசுறோம், சரியான வார்த்தைகள் சூஸ் பண்ணி என்ன பண்ணணுமோ பேச ஆரம்பிக்கணும். ஏன்னா நீதிமான வாய் ஜீவ ஊற்றுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப ஜீவனை பேசுங்க.
ஜீவனுக்குண்டான காரியத்தை எடுத்து என்ன பண்ணுங்க, பேசுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். டெய்லி என்ன பண்ணுங்க, அந்த காரியத்தை எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, பேசுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். 31, 32 கூட வாசிங்களேன்.
நீதிமானுடைய வாய் ஞானத்தை வெளிப்படுத்தும்.
பாருங்க, நீதிமான் நீங்க உங்க வாய் வந்து ஞானத்தை வெளிப்படுத்துமாமா.
மாறுபாடுள்ள நாவோ அறுப்புண்டு போம். நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும்.
பாருங்க, நீதிமானுடைய உதடுகள் ஞானத்தை வந்து பேசுமாமா, அடுத்தது பிரியமானதை பேசுமாமா. அப்போ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன ஒரு கதை சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் நீங்க நீதிமான் என்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும். நீங்க நீதிமான் என்கிற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கணும். சரிங்க, ஒரு கதை சொல்றேன், அந்த கதையில இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம். நீங்க நீதிமானா? நம்பிக்கை இருக்கா? நீதிமான் தானே? இயேசு ரத்தத்தினால் கழுவப்பட்டிருக்கீங்களா? நீதிமான், ரைட். இல்லாட்டி பாவியா? நீதிமான். சரி, நீதிமான் பாவி. இப்போ நம்ம ஒரு காலத்துல பாவியா இருந்தது உண்மைதான். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்? இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம் இல்ல? அப்போ இப்போ வந்து நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும்? பாவி மாதிரி பிஹேவ் பண்ணக்கூடாது. நீதிமான் என்கிற ஸ்தானத்துல வந்து அந்த மாதிரி என்ன செய்யணும், நம்ம இருக்கணும். நீதிமான ஸ்தானத்துக்கு உண்டான அந்த பிஹேவியர் கண்டிப்பா இருக்கணும். சரி, ஒரு மெக்கானிக் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கார் மெக்கானிக் இருக்கு. அவர் எப்படி ட்ரெஸ் போட்டிருப்பார்? கார் மெக்கானிக் இப்போ அங்க கடைக்கு போறப்போ அழுக்கு சட்டை அழுக்கு பேண்ட் என்ன பண்ணியிருப்பார், போட்டிருப்பார். அழுக்கு சட்டை அழுக்கு பேண்ட் வந்து போட்டிருப்பார். நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி கடி எடுத்து போறீங்க, ஏதோ இன்ஜின்ல கீழே ஏதோ ஆயில் ஒழுகுதுங்க அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணிடுவார், சர்ற என்ன பண்ணிடுவாரு, கீழே போயிடுவார். அப்புறம் மேலே இருந்து கிளீன் பண்ணுவார். ஸோ ட்ரெஸ்ஸை பத்தி அவருக்கு என்ன இல்லை, கவலையே கிடையாது. கீழே உட்காருவாரு, அங்க உட்காருவாரு, மண்ணில் உட்காருவார், எங்க வேணா உட்காருவார். ஏன்? அழுக்கு ட்ரெஸ் போட்டிருக்காரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால எவ்வளவு அழுக்கானாலும் பிரச்சனை இல்லை, இன்ஜின் ஆயில் பட்டாலும் என்ன, வேற எந்த ஆயில் பட்டாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருப்பாரு, ஜாலியாக என்ன பண்ணியிருப்பாரு, இருப்பாரு. அவருக்கு கல்யாண நாள், சர்ச்சுக்கு போறாரு, வெள்ளம் சொல்லையுமா இருக்காரு. அந்த நேரத்தை பார்த்து நீங்க கார் எடுத்துட்டு போறீங்க, ஏதோ கொஞ்சம் பிரச்சனை, ஐயா வாங்க வாங்க மெக்கானிக், இது உங்களை நான் எதிர்பார்த்திருந்தேன், தயவு செஞ்சு எனக்கு கார் கொஞ்சம் ஏதோ இன்ஜின் ஏதோ கீழே டிராப்ஸ் போட்டிருக்கு என்ன பாருங்களேன் அப்படின்னா உடனே போயிடுவாரா? ஏன்? ட்ரெஸ் அழுக்காயிரும், ட்ரெஸ்ஸு அழுக்காயிரும். அழுக்காச்சுன்னு அழுக்க போவாரா? என்னங்க ஒரு ஒரு 1000 ரூபா கூட எக்ஸ்ட்ரா தரேங்க பண்ணுங்க அப்படின்னு பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. ஏன்? இப்போ அவர் இருக்கிற நிலைமை வேற. இப்ப எப்படி இருக்காரு? வெள்ளம் சொல்லியமா சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காரு, வெள்ளை ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டு என்ன பண்றாரு, சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காரு. இப்ப என்ன செய்ய மாட்டாரு? செய்ய மாட்டாரு. அப்போ ஏன் அவர் செய்யல? தன்னோட ட்ரெஸ் ரொம்ப முக்கியம். தன்னோட ட்ரெஸ் ரொம்ப முக்கியம், கரை படிஞ்சிரும், அதெல்லாம் என்ன செய்ய மாட்டேன், எவ்வளவு காசு கொடுத்தாலும் இப்ப நான் என்ன பண்ண மாட்டேன், நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அதே மாதிரிதான் நம்ம பாவிங்கிற என்ன பிரச்சனை, எவ்வளவு பாவம் பண்ண போடலாம்.
நீதிமான்ங்கிற எண்ணம் இருக்கிறப்போ, ஐயோ என் ட்ரெஸ்ஸுக்கு அது அழுக்காயிரும், நான் என்ன செய்ய மாட்டேன், இந்த பாவத்தை என்ன செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன். நான் என்ன செய்ய மாட்டேன், ஏன்னா நான் நீதிமான். அந்த தாட் நமக்கு இருக்கணுங்க. நீங்க பாவிங்கிற தாட் இருந்துச்சுன்னா பாவம் பண்ணுவீங்க. ஆனா நீதிமான், என் ட்ரெஸ் அழுக்காயிரும், நான் வெள்ளம் சொல்லியமா இருக்கேன், அந்த தாட்ல இங்க இருந்தீங்கன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, பாவம் பண்ண மாட்டீங்க. வேணா செக் பண்ணி பாருங்க, வேணா செக் பண்ணி பாருங்க. சரி, ரைட், ஆல்ரைட், சப்ஜெக்ட் போவோம். சோ நீங்களே யாருங்க? நீதிமான். யாருங்க? நீதிமான். நீதிமானுடைய வாய் வந்து ஞானத்தை வெளிப்படுத்துமாமா. அப்புறம் பிரியமானதை பேசும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் ஜீவ ஊற்று அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்புறம் நீதிமொழிகள் 15:4.
ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம்.
ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சமாமா. ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சமாமாங்க. பாருங்க, எப்படி எப்படியா நம்மள சொல்லிருக்க பாருங்க. நம்மளோட நாவை பத்தியும் நம்ம பத்தியும் வேதம் வந்து எவ்வளவு அழகா சொல்லுது பாருங்க, வர்ணிக்குது பாருங்க. இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, தியானிங்க. வீட்டுல போயிட்டு கண்டதை நம்ம பாக்குறதை விட்டுட்டு இந்த மாதிரி வசனத்தை எடுத்து கண்டதை எல்லாம் தூக்கி தூரமா போட்டுட்டு இது வசனத்தை மேல என்ன செய்யுங்க, கண்ணை நம்ம பதிச்சு நம்ம என்ன பண்ணணும், டெய்லி நம்ம கேட்கிறப்போ அதன்படி நம்ம வாழ்க்கை அமையும். சரி, விசுவாசம் எப்படி வரும்? கேள்வினால் வரும். சரி, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து இதை வந்து இந்த இடத்துல பண்ணி காமிச்சிருக்காரு பாருங்க. இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிருக்காரு, அந்த விசுவாசம் கேள்வினால் வரும் அங்கிற விஷயத்தை வந்து இன்னைக்கு வேத வசனம் நம்ம படிச்சாங்க பாத்தீங்களா? சோ அதுல இருந்து என்ன செய்ய போறோம், இன்னைக்கு நம்ம கத்துக்க இருக்கிறோம். ரைட், லூக்கா 5ஆம் அதிகாரத்துக்கு போங்க. லூக்கா 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
பின்பு அவர் கெனசரேத்து கடல் அருகே நின்ற பொழுது திரளான ஜனங்கள் தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள். அப்பொழுது கடற்கரையில் நின்ற இரண்டு படகுகளை கண்டார். மீன் பிடிக்கிறவர்கள் அவைகளை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த படகுகளில் ஒன்றில் ஏறினார். அது சீமோனுடையதாய் இருந்தது. அது கரையிலிருந்து சற்றே தள்ளும்படி அவனை கேட்டுக்கொண்டு அந்த படகில் உட்கார்ந்து ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார்.
ஜனங்களுக்கு போதகம் பண்ணினார். இயேசுவானவர் வந்து அந்த கடற்கரையில என்ன பண்ணிருக்காருங்க, வந்திருக்காரு. வந்தப்போ ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. எதுக்கு வந்தாங்க? போதகம். இயேசு ஏதாவது சொற்பொழிவு ஆற்றுவாரா, ஏதாவது நமக்கு நன்மையான காரியத்தை பத்தி பேசுவாரா, ஏதோ நன்மைகள் உண்டாக்குமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க ஜனங்கள் எல்லாம் அதை எதிர்பார்த்து இயேசுவானவர் கேள்விப்பட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஜனங்கள் வர்றாங்க. ஸோ அந்த காலத்துல வந்து இந்த மைக்கெல்லாம் இல்லைங்க. கொஞ்சம் ஹைட்டா இருக்கணும்னா அந்த அந்த காத்து எப்படி போதோ அது திசையில ஆப்போசிட் திசையில என்ன நின்று பண்ணுவாங்க, நின்று வந்து பேசுவாங்க. காத்து எப்படி போதோ அதுக்கு திசையில வந்து நின்று பேசுவாங்க. அப்பதான் என்ன பண்ணுவாங்க, அந்த பேசுற வார்த்தை வந்து அந்த காத்துல வந்து டிராவல் ஆகி ஜனங்களுக்கு வந்து போகணும். அதுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணி போட்ல நின்று கொஞ்சம் ஹைட்டா இருக்கும் பாருங்க, ஒரு ஸ்டேஜ், அது மாதிரி இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க, இயேசுவானவர் வந்து பேசுறாரு. என்ன பேசுறாரு, என்ன பேசியிருப்பாரு நினைக்கிறீங்க?
என்ன பேசியிருப்பார்? போடல, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, என்ன பேசியிருப்பாரு? ஜீவனை பேசியிருப்பார். ஜீவனுக்கு உண்டான காரியத்தை என்ன பண்ணியிருப்பாரு? பேசியிருப்பார். ஜீவனுக்கு உண்டான விஷயத்தை என்ன பண்ணிருப்பாங்க? பேசியிருப்பாங்க. ஜனங்கள் வந்திருக்காங்க, எதுக்கு வந்திருக்காங்க? ஏதோ பிரச்சனைக்கு தான் வந்திருக்காங்க. இங்க டாக்டர் பார்க்க போறீங்க, டாக்டர் கிட்ட பார்க்க போறீங்க, டாக்டர் கேட்கிறாரு, எதுக்குங்க வந்து என்ன என்ன சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னு? இல்ல சார், உங்க சும்மா பார்க்க வந்தோம் அப்படியே சொல்லுவீங்க. அப்படி சொல்லி பாருங்க, கண்டிப்பா கீழ் பார்த்து அனுப்பிடுவாங்க. ஸோ எந்த டாக்டர் வந்து ஹாய் டாக்டர் நல்லா இருக்கீங்களா, உங்களை பார்க்க வந்து விசாரிச்சு வந்தா சொல்லி பார்க்க போறீங்களா? கிடையவே கிடையாது. அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை, வாழ்க்கையில கஷ்டங்கள், துன்பங்கள், அதனால என்ன பண்ணிருக்காங்க, போதகர் தேடி வந்திருக்கிறாங்க. சோ போதகர் தேடி வந்த உடனே என்ன இந்த இடத்துல என்ன இருக்குது, அவர் இயேசுவார் என்ன பண்ணிருக்காரு, போதகம் பண்ணினார். போதகம் பண்ணினாருன்னா அவர் என்ன பிசினஸ் பத்தி டீச் பண்ணிருப்பாரு, இல்லாட்டி வேற எதை பத்தி டீச் பண்ணிருப்பாரா? ஜீவனை குறித்து என்ன பண்ணிருக்காரு, டீச் பண்ணிருப்பார். நம்ம நல்லா இருக்கிறத பத்தி என்ன பண்ணிருப்பார், டீச் பண்ணிருப்பார். எப்படி விவசாயம் செய்வது அதை டீச் பண்ணிட்டு இருக்காரு. இல்லைங்க, ஜீவனை பத்தி என்ன பண்ணிருப்பாங்க, போதகம் பண்ணிருப்பார். சரி, அதுல சீமோன் ஒருத்தர் இருக்கார். சீமோன் தான் பேதுரு. பேதுரு வந்து மீன் பிடிக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். அவருக்கு அந்த அந்த கடற்கரையே என்னது அவருக்கு அவ்வளோ பழக்கமானது. பழைய ஆள் அவரு. எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும். போய் என்ன பண்றாங்க, மீன் பிடிக்கிறாங்க. மீன் பிடிக்கிறதுக்கு கிடைக்கல, மீன் பிடிக்க போறாங்க, ஆனா மீன் அவருக்கு கிடைக்கல. நைட்டு ஃபுல்லா என்ன பண்ணாச்சு, தேடி பாக்குறாங்க. சூழ்நிலை வந்து ஒரு மாதிரியா இருக்கு, ஏற்ற சூழ்நிலை இல்லை, தகுந்த ஒரு சூழ்நிலை இல்லை, எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. போயிட்டு நைட் எல்லாத்தையும் என்ன பண்ணிருக்க பார்த்துருக்காங்க, ஒரு மீன் கூட கிடைக்கல, திரும்பி வந்துட்டாங்க. ஒரு மீன் கூட கிடைக்கல, திரும்பி வந்துட்டாங்க. ஸோ இங்க இந்த இடத்துல ஹைலைட் என்ன நடக்குதுன்னா, போதகம் பண்ணாச்சு. போதகம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் பாருங்க,
அவர் போதகம் பண்ணி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திலே தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்கும்படி உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார்.
ம் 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 அடுத்தது ம் ம்
அதற்கு சீமோன், ஐயரே, ரா முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார்.
ம் ம் பாருங்க, ரா முழுது நைட் ஃபுல்லா என்ன பண்ணிருக்காங்க, இவங்க போய் தேடி பார்த்துருக்கிறாங்க, மீன் பிடிக்க ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல. இப்போதான் ஹைலைட் என்ன சொல்றான், ஆகிலும் உன் வார்த்தையின்படியே சொல்லிட்டு இப்ப விசுவாசம் வேலை செய்து பாருங்க. என்ன பண்ணிருப்பா, விசுவாசத்தை பத்தி என்ன பண்ணிருப்பா, விசுவாசத்தை பத்தி பேசியிருப்பாரு, விசுவாசத்தை பத்தி டீச் பண்ணிருப்பாரு. சரியா? டீச் பண்ண உடனே இப்ப என்ன ஆயிடுச்சு, இப்ப உனக்கு உள்ள விசுவாசம் வந்து வேலை செய்யிருச்சு. ஆண்டவரே, நான் தேடி பார்த்தது உண்மைதான், கிடைக்கல, ஆனா உங்க வார்த்தையின்படி என்ன செய்ய போறேன், நான் போட போறேன். உன் வார்த்தையின்படி சூழ்நிலை ஒரு மாதிரியா இருக்கலாம், ஆனா உங்க வார்த்தைக்கு என்ன செய்யறேன், நான் மதிப்பு கொடுக்கிறேன். உங்க வார்த்தையை வந்து நான் பெருசா எடுத்துக்கிறேன். உங்க வார்த்தையின்படி என்ன செய்ய போறேன், போட போறேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைக்கு ஒபே பண்ணி போட்டாரா? போட்டு என்ன நடந்தது பாருங்க.
அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
மிகுதியான மீன்கள், வலை கிளிய போகத்தக்கதான மிகுதியான மீன்கள் வந்து பிடித்தார்கள் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. பாருங்க, விசுவாசம் வந்து எவ்வளவு வேலை செய்து பாருங்க. நைட்டு ஃபுல்லா பிரயாசப்பட்டு இருக்கிறாங்க, ஒன்னும் கிடைக்கல, ஒரு மீன் கூட கிடைக்கல. இவன் பீட்டர் வந்து சாதாரண ஆளு கிடையாதுங்க, பேதுரு வந்து சாதாரண ஆளு கிடையாது, பெரிய ஆளு. அவருக்கு எல்லாமே தெரியும். ஆனா நைட்ல ஒரு மீனும் கிடைக்கல. ஆனா அந்த போதகம் பண்ணி முடிச்ச பின்னாடி தேவனோட வார்த்தை அவனுடைய பேதுருடைய இதயத்துல வந்து பேசுனதை நீங்க கவனிச்சிருப்பீங்க. சோ அது பேசின நிமித்தம் ஆண்டவரே உங்களோட வார்த்தை நிமித்தம் நான் என்ன செய்ய போறேன், வலைய போட போறேன் அப்படின்னு சொல்லி போட்டான்.
அந்தப்படியே அவர்கள் செய்து
அந்தபடியே அவர் செய்து
தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள்.
பாருங்க, மிகுதியா வலை கிழிஞ்சிரும் போல் இருக்கு. எத்தனை போட்டு? ரெண்டு போட்டுருங்களா?
ஆமா, ரெண்டு போட்டு. முதல்ல ஒரு போட்டு, அப்புறமா
ரெண்டு போட்டு. ஏழு வாசிங்க, 7 7 7 7 வசனம்.
அப்பொழுது மற்ற படகில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படிக்கு சைகை காட்டினார்கள்.
ம் ம்
அவர்கள் வந்து இரண்டு படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள்.
பாருங்க எவ்வளவு பிளஸ்ஸிங் பாத்தீங்களா? நைட்டு ஃபுல்லா ஒண்ணு இல்லாத ஆள் வீட்டுக்கு திரும்பி போயிருப்பான். நைட்டு ஒண்ணுமே கிடைக்கல, வீட்டுக்கு போறப்ப ஒண்ணு இல்லாம வெறுங்கையா போயிருப்பான். கொஞ்ச நேரம் கடவுளை வார்த்தை அவன் கேட்டதுனால அதனோட விளைவு ரெண்டு போட்டு நிறைய. இது வரைக்கும் அந்த மாதிரி பிடிச்சே இருக்க மாட்டான். லைஃப்ல இது மாதிரி நடந்திருக்காது, இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்காது. ஸோ அவ்வளவு ஓவர்ஃபுல் ஆகிற அளவுக்கு கடவுள் வந்து போதும் போதும் அங்கிற அளவுக்கு என்ன பண்ணிருக்காரு, கடவுள் ஆசீர்வாதத்தை பேதருக்கு கொடுத்ததுங்க இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. நீங்களும் கூட தேவனோட வார்த்தை வந்து கேளுங்க. கேட்கிறப்பதான் அதுக்குண்டான ஆசீர்வாதத்தை என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். வார்த்தையை கேட்டு அதை என்ன செய்யுங்க, விதைக்க ஆரம்பிங்க. விசுவாசத்துல என்ன பண்ணுங்க, விதைக்க ஆரம்பிங்க. வார்த்தை என்ன விதைங்க. இயேசு நாமத்துல என்ன செய்யுங்க, வார்த்தை விளைங்க. சுகத்தை என்ன செய்யுங்க, விதைங்க. கண்டிப்பா அதுக்கு உண்டான உங்களுக்கு பலன் கொடுக்கும், நிச்சயமா பலன் கொடுக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வார்த்தை எடுத்து என்ன பண்ணுங்க, பேசுங்க. விசுவாச கண்களால் பேசுங்க. ஏன் பேச சொல்றோம் தெரியுமா? அப்படி பேசுறப்ப உங்க இதயத்துக்குள்ள உள்ள போகும். அப்ப இதயத்துக்குள்ள உள்ள போறப்பதான் விசுவாசமானது என்ன ஆயிரும், கொழுந்து விட்டு எரியும். பாருங்க, ஏசாயா 55 10ஆம் அதிகாரம் 11, 10 11. ஏசாயா 55 10 11 வாசிங்க.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
வசனமும்
இது அர்த்தம் என்ன? இப்ப பனி பெய்யுது. பனி பெஞ்ச என்ன இருக்கு பூமியில? பூமி நனையும். நம்ம ஏதாவது பயிரிட்டோம்னா என்ன பண்ணிருக்கோம்? விளையும். அது வெறுமையா என்ன செய்யாது? திரும்பாது. ஏதோ ஒரு விதை போட்டிருக்கிறோம், விதை போட்டுட்டு விட்டுடுறோம். நைட் என்ன ஆகுது? பனி வருது. அந்த பனி வந்து என்ன ஆகுது? அந்த நிலத்தை நனைச்சு, அந்த கூட விதையும் நனைச்சு, அந்த விதையை என்ன பண்ணுது? முளை வைக்குது. அப்படிதானே? அதே மாதிரிதான் அடுத்த வசனம் சொல்றது, நம்முடைய பேசுற வார்த்தை என்ன பண்ணுதாமா?
புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையா என்னிடத்திற்கு திரும்பாமல்
அது வெறுமையா என் மேல திரும்பாது.
நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ எவ்வளவு ஈஸியா இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நம்ம என்ன விரும்புறோமோ அந்த காரியமா நமக்கு வாய்க்கு. வசனம் வந்து வெறுமையா திரும்பாது. எதுக்காக நீங்க வசனத்தை வந்து அனுப்புனீங்களோ அந்த காரியத்தை ஜெயமாக முடித்து உங்களிடத்துல அதை என்ன பண்ணுவது? அந்த ஜெயத்தை பெற்றுக்கொண்டு தரும். அப்படிதானே? வியாதிக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, சுகம் வரும், சுகம் வரும். ஆசீர்வாதத்துக்காக ஜெபம் பண்றீங்க, ஆசீர்வாதம் வரும். செழிப்புக்காக நீங்க ஜெபம் பண்றீங்க, செழிப்பு வரும். நீங்க எதுக்காக நீங்க ஜெபம் பண்றீங்களோ அது திரும்பி வரும். ஞானத்துக்காக ஜெபம் பண்றீங்க, ஞானம் திரும்பி வரும். நீங்க எது போட்டாலும் அது திரும்பி வரும். ஸோ இந்த நாள்ல நீங்க வீட்டுல போய் என்ன பண்ணுங்க, தேவனோட வார்த்தையை அதிகமா நீங்க கேளுங்க. தேவனோட வார்த்தையை வந்து நல்ல வார்த்தைகளை என்ன பண்ணுங்க, கேளுங்க. நல்ல செய்தி வந்து என்ன செய்யுங்க, கேளுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் உங்களை குறிச்சு நீங்க என்ன பண்ணுங்க, நீதிமானுங்கிற ஒரு சிந்தை உங்களுக்குள்ள இருக்கட்டும். நீங்க ஜெபம் பண்ணா என் ஜெபத்தை கேட்பாருங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். எப்ப பார்த்தாலும் இந்த நான் பாவி, நான் ஒண்ணும் இல்லாதவன், நான் நீதிமான், நான் இயேசு ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான், அந்த தாற்றம் அந்த சிந்தனை இருக்கும். ஒருவேளை அங்க பாவி அங்கிற எண்ணம் கொடுத்தாருன்னா பிசாசுகிட்ட வந்தது. பிசாசுக்கு ஏத்து நில்லுங்கள், அப்பொழுது உங்களை விட்டு என்ன செய்வான், ஓடி போவான். ஸோ நீதிமான்ங்கிற தாட்டு இன்னும் இருக்கணும். ஸோ அந்த தாட் இருந்துச்சுனாலே நீங்க என்ன செய்ய முடியும், பாவம் செய்யாமல் நீங்க காக்கப்படுவீர்கள். சரிங்களா? ஸோ கர்த்தர் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக.